வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று 19ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். நேற்றைய தினம் சன்னதியான் திருவிழா இடம்பெற்றிருக்கிறது. தேர்பவனி இடம்பெற்றிருந்தது. பெருமளவிலான மக்கள் பங்கேற்றிருந்தார்கள். நாளாந்தம் இப்பொழுது மக்கள் பக்தி வெள்ளத்தில் யாழை பொறுத்தவரையில் இருப்பதை பார்க்க முடிகிறது. காரணம், யாழ்ப்பாணத்திலே மிக முக்கியமான ஆலயங்களான நல்லூர், சன்னதி ஆகிய பிரதான கோவில்களிலும் மேலும் பல கோவில்களிலும் இப்பொழுது திருவிழாக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழலிலே தெற்கே பொறுத்தவரையிலே அரசியல் சூடு பிடித்திருக்கிறது. தேர்தல் களமானது இப்பொழுது மிகவும் பரபரப்பாக இருக்கிறது. ஆனால் வடக்கு அது சார்ந்த எந்த விதமான பரபரப்புகளும் இன்றி இருப்பதையும் பார்க்க முடிகிறது. இந்த நிலையிலே நேற்றைய தினமும் நாங்கள் பார்க்க முடிந்திருந்தது, பொது வேட்பாளர் அங்கே தந்தை செல்வா சதுக்கத்திலே காணப்பட்டார். அங்கே சில நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே பல்வேறு விடயங்கள், குறிப்பாக தெற்கு அரசியலிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே முதலிடத்தை பெற்றிருப்பதாக விமர்சனங்களும் அங்கே பரப்புரைகளும் மேற்கொள்ளப்படுகிறது. காரணம், அவருடைய வெற்றியை உறுதிப்படுத்தும் நோக்கத்திலே பல்வேறு திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கிறார், மத்திய வங்கி ஊழலை நாங்கள் முன்னுக்கு கொண்டு வருவோம், அவர்களுக்கு நாங்கள் தண்டனை வாங்கி கொடுப்போம் என. இதே போலதான் கோடபாய ராஜபக்ச அவர்களும் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திலே பிரதான பேசுபொருளாக எடுத்திருந்தது இந்த மத்திய வங்கி ஊழல் என்பது. ஆனால் பின்னர் அதே யாரை விமர்சித்தாரோ அவரையே ஜனாதிபதியாக்கி அவர் நாட்டை விட்டு சென்ற விடயங்கள் நாம் அறிந்த விடயங்கள். எனவே இந்த சூழலிலே இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் பார்க்கக்கூடிய செய்திகளிலே பிரதானமான பத்திரிகையான உதயன் பத்திரிகையிலே தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தமிழரசு கட்சி இன்னமும் முடிவில்லை என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்தும் பேச்சு நடத்த மத்திய குழு முடிவென அங்கே மேலும் தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடும் பிரதான வேட்பாளர்களுடன் தொடர்ந்தும் பேச்சு முன்னெடுக்கப்படும் என இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த விடயம் மிகவும் ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. காரணம், யாருக்கு தம்முடைய ஆதரவை தெரிவிப்பது என்கின்ற குழப்பத்திலே அவர்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக நேற்றைய தினம் வவுனியாவிலே மாவை சேனாதிராச தலைமையிலே மத்திய குழு கூட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இதன்போது தென்னிலங்கையின் பிரதான கட்சிகளோடு நடைபெறுகின்ற பேச்சுக்களின் விவரங்களை நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் நேற்றைய கூட்டத்திலே தெளிவுபடுத்தியிருக்கிறார். மேலும் தொடர்ந்து பேச்சுக்களை முன்னெடுக்கும்படியும் சம்பந்தப்பட்ட வேட்பாளர்களின் கருத்து நிலவரங்களை அறிந்து அவர்களின் தேர்தல் அறிக்கைகள் வெளிவந்த பின்னர் மத்திய குழு கூட்டம் கூடி அவற்றை ஆராய்ந்து ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான ஒரு முடிவை எடுக்க வேண்டும் எனவும் கூட்டத்திலே தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து பிரதான வேட்பாளர்களுடன் பேச்சு நடத்துவது தொடர்பிலும் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்ட பின்னர் அவற்றையும் பரிசீலித்து ஒரு தீர்மானத்தை எடுப்பது குறித்தும் மத்திய குழுவிலே யோசனை ஒன்றை நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பிரேரிக்க அதனை மத்திய குழு ஏகமனதாக ஏற்றுக்கொண்டது. கூட்டத்தின் ஆரம்பத்திலே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டு சற்று நேரத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூட்டத்திலிருந்து புறப்பட்டு சென்றிருக்கிறார். மேலும் தென்னிலங்கை பிரதான வேட்பாளர்களோடு தொடர்ந்து பேசுவதற்கு கட்சி தீர்மானித்திருப்பதையும் பிரதான கட்சிகளின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியான பின்னர் அவற்றையும் பரிசீலித்து ஒரு முடிவை எடுக்கும் தீர்மானத்திலே கட்சி இருப்பது குறித்தும் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அத்துடன் மேற்குறிப்பிட்ட விடயங்கள் தொடர்பிலே பொறுப்புடனும் நிதானத்துடனும் செயற்படுமாறு கட்சியின் பிரமுகர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் மத்திய குழு அறிவுறுத்தல் வழங்கும் தீர்மானமும் எடுக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சியிலே ஒரு தரப்பினர் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற திட்டத்திலேயே இருக்கிறார்கள். எனவே இது குறித்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் தமிழரசு கட்சி என்பது இப்பொழுது சிறிய அலகாக மாறிவிட்டது. ஒரு கட்டத்திலே குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக முடிவெடுத்தவர்கள் இப்பொழுது தமிழரசு கட்சி என்கின்ற ஒரு அலகிலே முடிவெடுக்கிறார்கள். இந்த அலகிலும் இரண்டு பிரிவுகள் காணப்படுகின்றன. எனவே இவை எதிர்கால அரசியலிலே இந்த விடயங்கள் நிச்சயமாக ஒரு செல்வாக்கு செலுத்துகின்ற விடயங்களாக அமையப்போகிறது. இந்த நிலையில் ஒவ்வொரு வேட்பாளரும் ஒவ்வொரு விதமான வாக்குறுதிகளை வழங்குகிறார்கள். அந்த வாக்குறுதிகள் சட்டத்துக்கு முரணான வாக்குறுதிகளும் பல வழங்கப்படுகிறது. குறிப்பாக சம்பள அதிகரிப்பு தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. அது தேர்தலிலே பேச முடியாது, அதாவது தேர்தல் பிரச்சார மேடைகளிலே பேச முடியாத விடயமானால் பேசியிருக்கிறார்கள். இப்பொழுது அனுரகுமார உறுதியளித்திருக்கக்கூடிய விடயத்தை நாங்கள் பார்க்கலாம். உணவு, பாடசாலை பொருட்கள், அதாவது உணவு மற்றும் பாடசாலை பொருட்கள், சுகாதார சேவை என்பவற்றுக்கு வட்வரி நீக்கப்படும் என்கின்ற ஒரு உறுதியை அளித்திருக்கிறார் அனுரகுமார திசாநாயக்க. நாம் ஆட்சிக்கு வந்தால் உணவு, சுகாதார சேவைகள் மற்றும் பாடசாலை பொருட்கள் மீதான பெறுமதி சேர் வட்வரி நீக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயமானது இன்று முன்பக்கத்திலே தரப்பட்டிருக்கிறது. மேலும் விரிவாக அந்த விடயம் தரப்பட்டிருக்கிறது. குறுகிய காலத்திலே மின்சார கட்டணத்தை 1/3 பங்காக குறைப்போம். உணவு, சுகாதாரம் மற்றும் பாடசாலை பொருட்கள் மீதான பெறுமதி சேர் வரியை நீக்குவோம். மேலும் ஏனைய வேட்பாளர்கள் மக்களின் நலன்களுக்கு முன்னுரிமை அளிப்பதை விட அவர்களின் தனிப்பட்ட நலன்களிலே கவனம் செலுத்துவதாகவும் அனுரகுமார திசாநாயக்க குற்றம் சாட்டியிருக்கிறார். எனவே அந்த செய்தி கடந்து சன்னதி திருவிழா தொடர்பான செய்திகளிலே சன்னதியிலே 35 பவுன் களவு போயிருக்கிறது, அபகரிப்பு என்று தலைப்பிடப்பட்டதான செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. பக்த வெள்ளத்திலே தேரேறிய சன்னதியான் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அன்னதான கந்தன் என போற்றப்படுகின்ற வரலாற்று சிறப்பு மிக்க வடமராட்சி தொண்டமனாறு செல்வச்சன்னதி முருகன் ஆலய வருடாந்த பெருவிழா, அதாவது குறிப்பாக தேர் திருவிழா நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கிறது. நேற்று காலை 7 மணி அளவிலே சிறப்பு அபிஷேகம் ஆரம்பமாகி வசந்த மண்டப பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து விநாயக பெருமான் வள்ளி தெய்வானை சமேத ஆறு முக பெருமான் ஆகிய முத்தைவங்களும் உள்வீதி உலா வந்து முத்தேர்களிலே ஆரோகணித்தனர் என்று அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ரணிலுக்கு ஆதரவு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரவிக்கப் போவதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அறிவித்திருக்கிறது. உலகின் தலைமைத்துவம் மேற்கிடமிருந்து தெற்குக்கு இந்தியாவை பாராட்டுகிறார் ஜனாதிபதி ரணில் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது உலகளாவிய தலைமைத்துவத்திலே மேற்கு இனிமேலும் ஆதிக்கம் செலுத்தாத நிலைமையை அடைந்திருக்கிறது. இவ்வாறான நிலையிலே உலகின் தெற்கு நாடுகள் வலுப்படுத்துகின்ற இந்தியாவினுடைய முயற்சிகளை பாராட்டுகிறோம் என அவர் தெரிவித்திருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கிறது. உலகின் தெற்கு நாடுகளின் குரல்கள் அதாவது அந்த தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உலகின் தெற்கு நாடுகளின் குரல் என தலைப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த மாநாட்டிலே அரசு தலைவர்கள் அமர்விலே நேற்று முன்தினம் அனுராதபுரம் ஜனாதிபதி மாளிகையிலிருந்து இணைய வழி மூலமாக உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்படுகிறது. எனவே இந்த செய்தி மூலமாக அனுராதபுரத்திலும் ஒரு ஜனாதிபதி மாளிகை இருக்கிறது என்பது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே வங்காள விரிகுடா மற்றும் அதனை சூழ உள்ள பிராந்தியங்களிலே தற்போது அபிவிருத்தி மையமாக மாறி வருகின்ற காரணங்கள் தொடர்பாகவும் அங்கே பேசப்பட்டிருக்கிறது. இலங்கை இந்திய உறவு குறித்து கருத்து தெரிவித்திருக்கிறார் ஜனாதிபதி. அது தொடர்பாகவும் அங்கே விரிவாக தரப்பட்ட அந்த செய்தி நகர்வதை பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே அலங்கார கந்தன் நேற்று மஞ்சத்தில் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அலங்கார கந்தனாக நல்லூர் பதிதனிலே வீற்றிருக்கின்ற நல்லூர் கந்தனின் மஞ்ச திருவிழா நேற்று வெகு சிறப்பாக இடம்பெற்றிருக்கிறது. வசந்த மண்டப பூஜையை தொடர்ந்து உள்வீதி வலம் வந்து மாலை 5 மணி அளவிலே மஞ்சத்தில் ஏறிய நல்லூர் கந்தபெருமான் வெளியுலா வந்து பக்தர்களுக்கு அருங்காட்சி கொடுத்தார் என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. குரங்கம்மை நோக்கி சிகிச்சை அளிக்க தயார் என சுகாதார திணைக்களம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை பார்க்க முடிகிறது. அதாவது குரங்கம்மை நோக்கி சிகிச்சை அளிக்க தயாராக இருப்பதாக சுகாதார திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இலங்கையிலே இதுவரை குரங்கம்மை தொற்றாளர்கள் எவரும் இனங்காணப்படவில்லை எனவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்திலே தாய்ப்பால் புறக்கேறி 3.5 மாத சிசு மரணமடைந்திருக்கக்கூடிய துயர செய்தி முன்பக்கத்திலே பார்க்க முடிகிறது. அதே போல வடமராட்சி கடற்பரப்பிலே 100 அடி ஆழத்திலே அட்டை தொழிலிலே ஈடுபட்டிருந்த கடல் தொழிலாளி ஒருவர் திடீரென நெஞ்சுவலி காரணமாக உயிரிழந்திருக்கிறார். 40 வயதை கொண்டிருக்கக்கூடிய கற்பிட்டியைச் சேர்ந்தவர் இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். இதனிடத்திலே முச்சக்கர வண்டி மோதி முதியவர் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தியும் திருநெல்வேலி சந்தியில் இடம்பெற்றிருக்கிறது. மரக்கறி வாங்குவதற்காக சென்ற முதியவர் முச்சக்கர வண்டி மோதியதிலே உயிரிழந்திருக்கிறார். இந்த வீதியிலே பயணிக்கக்கூடியவர்களுடைய பொறுப்பற்ற தன்மைகள் இவ்வாறான மரணங்கள் அதிகரிப்பதற்கு காரணமாக இருக்கிறது.
மிகவும் பொறுப்பற்ற விதத்திலே யாழ் நகர பகுதிகளிலே பயணிப்பதை பார்க்க முடிகிறது. எனவே இந்த நேரத்திலே இவ்வாறான உயிரிழப்புகளும் அதிகரித்துத்தான் செல்கிறது. ஜுவதி வன்புணர்வு 3 பேருக்கும் மறியல் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது நெல்லியடி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியிலே மன வளர்ச்சி குன்றிய ஜுவதி ஒருவரை வன்புணர்ந்து கர்ப்பமாக்கியமை தொடர்பிலே கைது செய்யப்பட்ட 3 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு பருத்தித்துறை நீதிமன்ற பதில் நீதவான் பொ குமாரசாமி உத்தரவிட்டார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது பிரதான வேட்பாளர்களுடன் தொடர்ந்து பேச்சு, தேர்தல் அறிக்கையின் பின்னர் இறுதி முடிவெடுக்கப்படும், தமிழரசு கட்சியின் மத்திய குழுவிலே தீர்மானம் என்கின்ற செய்தி. அதாவது உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியே இங்கு வலம்புரி பத்திரிகையும் தந்திருக்கிறது. தேர்தலில் தமிழ் மக்களை வழிநடத்த குழு ஒன்று அமைப்பெனவும் கட்சி கூட்டங்களிலே பங்கேற்க அரியநேந்திரனுக்கு 2 வாரம் தடை என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் வவுனியாவிலே நேற்று கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தலைமையிலே நடைபெற்றிருக்கிறது. கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சுமந்திரன் எம்பி பிரதான வேட்பாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் எமது அடிப்படை நிலைப்பாடு வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி அடிப்படையிலான தீர்வாகும். 3 பிரதான வேட்பாளர்களும் இடம்பெற்றிருக்கக்கூடிய பேச்சுவார்த்தை, 3 பேரோடு பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. அங்கே பேசிய விடயங்களையும் கூட்டத்திலே தெரியப்படுத்தியிருப்பதாகவும் சொல்லப்பட்டு அந்த செய்தி நகர்வதை பார்க்க முடிகிறது. நாமல் ராஜபக்ஷ அவர்கள் என்னுடைய வீட்டுக்கு வந்து சந்தித்திருந்தார், அவர்களிடமும் உள்ள விடயங்களை தெரியப்படுத்தினேன் என சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளும் பார்க்க முடிகிறது. மேலும் முன்பக்க செய்திகளிலே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை நீக்கப்படும் என தேர்தல் பிரச்சாரத்திலே சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே நல்லூர் கந்தனின் திருமஞ்சம் தொடர்பான புகைப்படத்தோடு கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்திகள், குறிப்பாக அதிகளவான உயிரிழப்புகள் தொடர்பான செய்தி வலம்புரி பத்திரிகை தந்திருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணத்திலே மயங்கி விழுந்த ஆசிரியர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அவர் ஆசிரியை, அவருக்கு வயது 49. பலாலி அமெரிக்கன் தமிழ் கலவன் பாடசாலை அங்கே கல்வி கற்பிக்கக்கூடிய ஆசிரியை இவ்வாறு மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கிறார். அதே நேரத்தில் நாங்கள் ஏற்கனவே பார்த்தது போல நாகர்கோவில் கடலிலே கடற்தொழிலில் ஈடுபட்டவர் மாரடைப்பால் மரணமடைந்திருக்கக்கூடிய செய்தியும் வலம்புரி பத்திரிகை தந்திருக்கிறது. மேலும் செய்திகளிலே பொருளாதார உடன்படிக்கை ஏற்படுத்துவதை நோக்கம் ஜனாதிபதி ரணில் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம். அதே நேரத்தில் பேரினவாத சிந்தனையால் நாடு முன்னேற்றம் அடையாதென ஸ்ரீதரன் எம்பி சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. பழைய பௌத்த பேரினவாத சிந்தனையால் நாடு முன்னேற்றம் அடையாதென ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள், அதனை தொடர்ந்து எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சில முடிவுகளும் சில முடிவுகள் சரியான முடிவுகள் என்பது போல அவருடைய கருத்துக்கள் அமைய பெற்றிருப்பதை பார்க்க முடிகிறது.
முல்லை புதுக்குடியிருப்பிலும் மாட்டுக்கு காவலுக்கு சென்ற ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய துயர செய்தியும், திருநெல்வேலி சந்தை பகுதியிலே மரக்கறி வாங்க சென்றவர் ஆட்டோ மோதி உயிரிழந்த செய்திகளும் இன்றைய முன்பக்கங்களில் பதிவாகியிருக்கிறார். அதே நேரத்திலே யாழ் சிறையில் கைதி ஒருவரும் உயிரிழந்திருக்கிறார். எனவே இந்த உயிரிழப்புகள் தொடர்பான செய்திகள் முன்பக்கத்திலே தரப்பட்டிருக்கின்றன. இவை வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே இனவாதமற்ற நாட்டை கட்டியெழுப்ப தமிழர்கள் எங்களுடன் கைகோர்க்க வேண்டும் யாழிலே உதய கம்மன்பில தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த விடயங்கள் தேர்தல் நேரத்தில் பேசுவதோடு நின்றுவிடாமல் ஏனைய நேரங்களிலே இனவாதம் பேசாமல் இருக்க உதய கம்மன்பில அதே நேரத்திலே விமல் வீரவன்ச ஆகியோர் இந்த முடிவுகளை எடுக்க வேண்டும். நாட்டிலே இனவாத கருத்துக்களை முன்வைக்கின்ற அணியிலே மிக முக்கியமானவர்களாக இவர்களே இருக்கிறார்கள். இவர்கள் யாழில் வந்து இவ்வாறான கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நல்லூர் கோவிலை இடித்து அங்கே சில விடயங்களை செய்யலாம் என்கின்ற கருத்துக்களை முன்வைத்திருக்கக்கூடிய யாழை சேர்ந்திருக்கக்கூடியவரும் அங்கே இவர்கள் அணியிலே அவர் இணைந்திருக்கிறார். இவர்களோடு அவர் நல்லூருக்கு நேற்று சென்றிருக்கக்கூடிய விடயங்களும் புகைப்படமாக்கப்பட்டு அவை நேற்று சமூக வலைத்தளங்களிலே பரவி இருக்கின்றன. எனவே இவர்கள் தேர்தல் நேரம் ஒரு பேச்சும் தேர்தலின் பின்னர் என்னும் ஒரு பேச்சுமாக பேசக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த நிலையிலே தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, தமிழ் மக்கள் ஜனாதிபதி தேர்தலிலே சுய உரிமைக்காக வாக்களிக்க வேண்டும் என ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேந்திரன் கோரிக்கை வைத்திருக்கிறார். அது சார்ந்த விடயங்கள் தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. முல்லைவாய்க்காலுக்கு பின்னரான சூழலிலே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு கணிப்பீட்டுக்காகவே தான் இந்த ஜனாதிபதி தேர்தலானது ஒரு கணிப்பீடாக தான் பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கௌரவத்துக்காகவும் தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும், அதாவது தமிழ் மக்கள் சுய உரிமைக்காகவும் கௌரவத்துக்காகவும் தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும். இவ்வாறு முல்லைத்தீவு வற்றாப்பளை செந்தமிழ் விளையாட்டு மைதானத்திலே நேற்று பிற்பகல் 3 மணிக்கு தமிழ் பொது வேட்பாளர் ஜனாதிபதி வேட்பாளர், அதாவது தமிழ் பொது ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேந்திரன் முதலாவது பிரச்சார கூட்டத்திலே இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். இந்த நிலையில் முன்பக்க செய்திகளிலே காரில் களமிறங்குகின்ற விஜயதாச ராஜபக்ஷ என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் கலாநிதி விஜயதாஸ் ராஜபக்ஷ கார் சின்னத்திலே போட்டியிடுகிறார் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் தேர்தல் முறைப்பாடுகள் 500 தாண்டியதான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலே நேற்று முன்தினம் சனிக்கிழமை வரை 519 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. இது ஒரு தவறான ஒரு எண்ணிக்கையாக இருக்கும். காரணம், கடந்த வாரமே இது 500 அண்மித்திருந்தது. இருப்பினும் நாளாந்தம் நாங்கள் பார்க்கக்கூடிய செய்திகளிலே அந்த விடயங்களை பார்த்து விடலாம். முள்ளிவாய்க்காலிலே அஞ்சலித்து பிரச்சார நடவடிக்கையை ஆரம்பித்த ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான ஒரு புகைப்படத்தோடு கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது.
ஜனாதிபதி தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேந்திரன் நேற்றைய தினம் மாலை 3 மணி அளவிலே முள்ளிவாய்க்கால் நினைவு தூவியிலே பொது சுடர் ஏற்றி ஜனாதிபதி தேர்தலுக்கான முதலாவது பிரச்சாரத்தை நேற்று முல்லைத்தீவிலே ஆரம்பித்து வைத்தார் என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே கடலுக்கு அடியிலே சுழியோடி அட்டை பிடித்தவர் மரணம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. ஒரு வாக்காளருக்கு 1000 ரூபாய் வேண்டும் வேட்பாளர்கள் கோரிக்கை என்கின்ற செய்தி. அதாவது ஒரு தேர்தல் பிரச்சாரத்தின் போது செலவு செய்யக்கூடிய தொகை அது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழு தன்னுடைய கரிசனையை செலுத்தும். அந்த நேரத்திலே 1000 ரூபாய் வேண்டும் என சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் 50% குறைவான தொகை போதும் என ஒரு சிலர் முன்மொழிந்திருக்கிறார்கள். மேலும் சில வேட்பாளர்கள் ஒரு வாக்காளருக்கு 350 ரூபாய் செலவழிக்கவும் முன்மொழிந்திருக்கிறார்கள். எனவே இந்தளவு தொகை அவர்களிடம் இருக்கிறது தேர்தலுக்காக என்கின்ற விடயங்களும் சிந்திக்க வேண்டிய விடயங்களாக இருக்கிறது. இதே நேரத்திலே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் உண்மைகள் வெளிவரும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். அதாவது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக மக்கள் எதிர்பார்த்துள்ளது போல உண்மைத்தன்மை வெளிக்கொணர்வதற்கு தாம் உள்ளிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் அனைவரும் தயாராக இருக்கிறோம் என சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். அதாவது முன்னாள் ஜனாதிபதி கோடபாய ராஜபக்ஷவின் பிரதான தேர்தல் பரப்புரையாக இருந்தது மத்திய வங்கி ஊழல். அதே நேரத்தில் இப்பொழுது ஜனாதிபதியாக இருக்கின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரதான தேர்தல் பேசுபொருளாக இருந்திருக்கக்கூடிய விடயம் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல். இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விடயங்கள் இன்னமும் வெளிப்படுத்தப்படாத நிலைமை இருக்கிறது. அவர் இப்பொழுது ஜனாதிபதியாக இருக்கிறார். இந்த நிலையிலே இன்னமும் அது தொடர்பான விடயங்கள் வெளிப்படுத்தப்படவில்லை. உலகை அச்சுறுத்துகின்ற குரங்கம்மை தொற்று தயார் நிலையில் இலங்கை இருப்பதாக சொல்லப்பட்ட செய்திகள் பார்க்க முடிகிறது. விபத்திலே படுகாயம் வயோதிபர் மரணம் என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே முதல் காலாண்டிலே 207 HIV தொற்றாளர்கள், அதிலே 13 பேர் உயிரிழந்திருப்பதான செய்திகளும் முன்பக்கத்திலே பார்க்க முடிகிறது. அதாவது முதல் காலாண்டில் மாத்திரம் நாட்டிலே 207 HIV தொற்றாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளதுடன் 13 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். வருடாந்தம் 700 பேர் புதிய தொற்றாளர்களாக இனங்காணப்படுகிறார்கள் என்று சுகாதார அமைச்சு குறிப்பிட்டிருக்கிறது. கூலி வேலைக்கு சென்றவர் நெஞ்சுவலியால் உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தி. அதாவது யாழிலே வேலைக்கு சென்ற நிலையில் நெஞ்சுவலி ஏற்பட்டதால் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்ட நபர் பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த தவராசா ரகுமாதேவா என்று சொல்லப்படக்கூடிய 32 வயதுடையவரை இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். அதே நேரத்திலே ரணிலுக்காக மக்களின் ஆதரவு வேகம் எடுக்கிறது, வெற்றி பெறப்போவது அவரே என சொல்லப்பட்டதான செய்தி. அதாவது இதனை யார் சொல்லியிருக்கிறார்கள் என்பதை விரிவாக பார்க்கலாம். நாடு வீழ்ச்சியடைந்திருந்த போது பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள பின்வாங்கிய சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க தேர்தலிலே வெற்றி பெற்று எவ்வாறு நாட்டை நிர்வகிக்க முடியும்? அதனால் ஆளுமை இல்லாத தலைவர்களை மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நாட்டையும் மக்களையும் பாதுகாத்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு மக்கள் ஆதரவு அதிகரித்து வருவதாக ஐக்கிய தேசிய கட்சி, அதாவது அவர்களுடைய கட்சியை அந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியிலே புதிதாக இணைந்து கொண்ட ஜாதிய ஹெல உரிமையினுடைய உறுப்பினரை இவ்வாறு கருத்து பதிவு செய்திருக்கிறார். அந்த நேரங்களிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அழைப்புகள் தம்மோடு இணைந்து பயணிக்கும்படி அதனை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த நிலையில் தினக்குரல் பத்திரிகை செய்திகளிலே ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்திகள் அமைய பெற்றிருக்கிறது. ரணில் இத்து போன சிலிண்டர் கேஸ் நிரப்பினால் வெடித்து சிதறிவிடும் என்றும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாட்டு மக்களை அச்சுறுத்தும் வகையிலே இந்த சின்னத்தை தெரிவு செய்ததாகவும் விமர்சிக்கப்படுகிறது. மீண்டும் வரிசை யுகத்தை நினைவுபடுத்துவதாக அந்த சின்னத்தை தெரிவு செய்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அவ்வாறு விமர்சிக்கப்பட்டிருக்கிறது. ஈழநாடு பத்திரிகையிலே தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற தமிழரசு கட்சியினர் விலகி எம்முடன் இணைய வேண்டும் என செல்வம் அடைக்கலநாதன் எம்பி வலியுறுத்தி இருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற இலங்கை தமிழரசு கட்சியினர் அதிலிருந்து விலகி வந்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்புடன் இணைய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அவர் வைத்திருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் உண்மையை வெளிப்படுத்துவோம், கருதினாலுக்கு மீண்டும் உறுதியளித்த சஜித் தொடர்பான செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு வெற்றிக்கு பின்னர் தான் உண்மையை வெளிப்படுத்த வேண்டுமா என்கின்ற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. இந்த நிலையிலே 100 அடி ஆழத்திலே மீன்பிடித்த மீனவர் மரணம் என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. வரலாற்று பிரசித்தி பெற்ற தொண்டமனாறு செல்வச்சன்னதி முருகன் ஆலய தேர் திருவிழா நேற்று இடம்பெற்றிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் பங்கேற்புடன் நடைபெற்ற அந்த தேர் திருவிழாவில் எடுக்கப்பட்ட புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சிக்கு மீளவும் தலைவர் தெரிவு என்கின்ற செய்திகள் பார்க்கக்கூடிய செய்திகளாக முன்பக்கத்திலே அமைய பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே யாருக்கு ஆதரவளிப்பது தேர்தல் அறிக்கைகளின் பின்னரே தமிழரசு கட்சி முடிவெடுக்கும் என்கிற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதே போல சமூக வலைத்தளங்களும் கண்காணிக்கப்படும் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலே மஞ்ச திருவிழா நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றிருக்கிறது. அதன் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம் இணைக்கப்பட்ட செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. தந்தை செல்வாவின் சமாதியிலே வணங்கி பிரச்சாரத்தை ஆரம்பித்த அரியநேந்திரன் என்கின்ற செய்திகளும் புகைப்படத்தோடு கூடிய செய்திகளாக தரப்பட்டிருக்கின்றன. இவை இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முக்கிய செய்திகளாகவும் இருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே முல்லைத்தீவில் முதல் பரப்புரையை ஆரம்பித்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற செய்தி புகைப்படங்களோடு கூடிய செய்தியாக அமைந்திருக்கிறது. அதே நேரத்திலே தேரேறி அருள் பாலித்தான் சன்னதியான் என்கின்ற செய்திகளும் அங்கே எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படங்களோடு பார்க்க முடிகிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்த முதியன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்ட் என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.